ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான வார்த்தைகள் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கலாச்சாரம், அதாவது கெல்லு சர்க்ளஸு அப்போடாரு சர்க்ளஸு. பாரம்பரியம் பெர்ரு சர்க்ளஸு. கலாச்சாரமும் பாரம்பரியமும் கெல்லு சர்க்ளஸு அப்போடாரு சர்க்ளஸு. கலாச்சாரமும் பாரம்பரியத்துக்கு பெர்ரு சர்க்ளஸு. கல்விக்கூடம் கெல்லு வந்து டபுள்டு பண்ணிவிட்டு டி சர்க்ளஸு. பள்ளிக்கூடம் பி இல்லி இப்படி போடுவோம்ல இல்லி, அப்புறம் கூடம் டி டி ஹால்டு சர்க்ளஸு. மதுவிலக்கு பிரச்சாரம் எம் ஹால்டு, விலக்கு பிரச்சாரம் வி அப்போடாரு சர்க்ளஸு. கீழ்நிலையில் உள்ள கே என்னு உள்ள, கீழ்நிலையில் நிலையில் உள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlog subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.